ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத்.
கும்பராசி ராசி மண்டலத்தில் பதினோராவது ராசியாக வரக்கூடியது கும்பராசி. குடம் போன்ற அமைப்பு இந்த ராசிக்குரிய அடையாளமாகும். வாயு தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட இந்த ராசி ஆண் ராசியாகும். இவர்கள் மனதில் உள்ளதை அறிவது மிக கடினமானதாகும். இவர்களிடம் பல திறமைகள் இருந்தாலும் அதை சரியான முறையில் வெளிப்படுத்த தெரியாது. சரியான தூண்டுதல் இருந்தால் மட்டுமே இவர்களின் திறமை வெளிப்படும். கும்பராசிக்காரர்கள் குடும்பத்தின் மீது அதிக பற்றுதல் உடையவர்கள். ஒரு காரியத்தை கொடுத்தால் கண்ணும் கருத்துமாக செய்து முடிக்கக்கூடியவர்கள். உண்மை பேசுவதை குறிக்கோளாக கொண்ட இவர்கள் பிடிவாத குணம் உடையவர்கள். தன்னிடம் பழகுபவர்களை துல்லியமாக கணக்கு போட்டு பழகக்கூடியவர்கள். கும்பராசியில் பிறந்த பெண்கள் உற்சாகமாக இருக்கக்கூடியவர்கள். இவர்களை அவ்வளவு எளிதில் கணித்துவிட முடியாது. இவர்களுடன் பழகுவதே மிகவும் சவாலானதாகும். பெரும்பாலான நேரங்களில் இவர்கள் எந்த விஷயத்திற்கு எந்த மாதிரி நடந்து கொள்வார்கள் என்றே புரிந்து கொள்ள முடியாது. அதனால் இவர்களை முழுவதுமாக நம்பவோ புரிந்து கொள்ளவோ முடியாது. எப்போதும் தனக்கு தனி மரியாதை கிடைக்க வேண்டும் என விரும்பக்கூடியவர்கள் என்பதால் எந்த இடத்திற்கும் அனைவரும் சென்ற பிறகு சற்று தாமதமாகவே வரக்கூடியவர்கள். இதனால் இவர்கள் அடிக்கடி மற்றவர்களால் தேடப்படுபவர்களாக இருப்பார்கள். கும்பராசி பெண்களால் யாரும் தன்னை காயப்படுத்துவதை அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் இவர்களுடன் நெருங்கி பழகுவது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. அப்படியே பழகினாலும் அந்த உறவில் பல ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு முடிச்ச அவுக்கிறது சுவாரஸ்யம்னா அவுக்க முடியாத அளவுக்கு முடிச்சு போடுறது அதை விட சுவாரஸ்யம் என்பார்கள். அதை போல சொல்வதை கேட்கும் கிளிப்பிள்ளை போன்றவர்களை காதலிப்பதை விட எதை கூறினாலும் எதிர்கேள்வி கேட்பவர்களை காதலிப்பது சற்று சுவாரஸ்யமாகவே இருக்கும். ஏனெனில் ஆண்கள் எப்போதும் தாங்கள் வைப்பதுதான் சட்டம் என்று இருப்பார்கள். இதற்கு தடா போட்டு நான் இப்படித்தான் என பேசும் பெண்கள் உங்கள் காதலை மட்டுமல்ல வாழ்க்கையையும் சுவாரஸ்யமாக மாற்றுவார்கள். இதில் கும்பராசி பெண்களின் மனோபாவம் இயற்கையாக இப்படித்தான் இருக்கும் என கூறப்படுகிறது. மேலும் இவர்கள் காதல் உறவில் சிறந்து விளங்குபவர்கள் என்றும் கூறப்படுகிறது. இவர்களின் பாணியே தனித்து இருக்கும். நீ எனக்கு தேவை என்பதை புரிந்து கொள் என்பதை விட நீதான் எனக்கு வேண்டும் என்று கூறும் மனோபாவம் கொண்டிருப்பார்கள். பெண்கள் மென்மையானவர்கள்தான். ஆனால் கும்பராசி பெண்கள் சற்று கடுமையானவர்களாக இருப்பார்கள். ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுப்பார்கள். அவுட் ஆஃப் the box என்பது போல சிந்திக்கும் குணமுடையவர்கள். இவர்களது பார்வை எப்போதும் தனித்தே இருக்கும். இவர்களிடம் பிடிவாதம் இருக்கும். பிடிவாதம் நல்ல குணமல்ல என்று கூறுவார்கள். ஆனால் இவர்களைப் போன்ற கடுமையானவர்களுக்கு பிடிவாதம் உடன்பிறப்பு போல.
முடிவு வரும் வரை விவாதத்தை முடிக்க மாட்டார்கள். தாங்கள் கூறியது தவறு என்ற போதும் மன்னிப்பு கேட்க மாட்டார்கள். தனது பாதுகாப்பிற்காக எதையும் செய்வார்கள். சிலர் நேரத்தை பற்றி கணிக்காமல் யோசிக்காமல் ஓகே முடித்து விடலாம் என கூறிவிடுவார்கள். ஆனால் இவர்கள் அப்படியல்ல. தங்களுக்கு தேவையான நேரத்தை எடுத்துக்கொண்டுதான் வேலையை செய்வார்கள். பெண்கள் என்றாலே புரிந்து கொள்வது சற்று கடினம்தான். அதில் இவர்கள் ஒரு படி மேல். கடுமையாகவும் இருப்பார்கள், சுவாரஸ்யமாகவும் இருப்பார்கள். தங்கள் படைப்பாற்றல் மற்றும் திறந்த மனம் மீது நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். நேரத்திற்கு ஏற்றாற் போல மாறிவிட மாட்டார்கள். மாறாத உள்ளம் கொண்டிருப்பார்கள். அது வேலையாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி. உண்மையான பதிலை அறியும் வரை கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். வாழ்நாள் முழுக்க அறிவை வளர்த்துக்கொள்ள விரும்புவார்கள். இவர்களது செயல்பாடு இன்று நாளை என்ற நோக்கமின்றி தொலைநோக்கு சார்ந்ததாக இருக்கும். இன்று செய்யும் ஒரு செயலால் நாளை என்ன தாக்கம் ஏற்படும் என சிந்தித்து செயல்படுவார்கள். கும்பராசி பெண்கள் காதலில் விழும்போது அவர்கள் எப்படியெல்லாம் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என அவர்களின் உள்ளுணர்வு சொல்கிறதோ அதன்படிதான் நடப்பார்கள். மற்றவர்களிடம் தன்னை இழந்து விடுவோமோ, தான் ஏமாற்றப்பட்டு விடுவோமோ என்ற பய உணர்வு இவர்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் எப்போதும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாக இருப்பார்கள். ஓரளவிற்கு மனப்பக்குவம் வந்த பிறகே இவர்கள் தங்களுக்கு கிடைக்கும் காதலை புரிந்து கொண்டு உறவையும் குடும்பத்தையும் நிர்வகிக்க துவங்குவார்கள். அதுவரை அவர்கள் தனது துணையிடம் இருந்து அதிகம் எதிர்பார்ப்பவர்களாகவே இருப்பார்கள். கும்பராசி காற்றின் ராசியாகும். எனவே இவர்களுக்கு மிதுனம், துலாம் மற்றும் பிற கும்ப ராசிக்காரர்கள் உடனேயே இணக்கமான உறவு ஏற்படும். அதோடு கும்பராசிக்காரர்களுக்கு நெருப்பு ராசிகளான மேசம், சிம்மம், தனுசு ஆகியோருடனும் நல்ல உறவு ஏற்படும். ஆனால் ஜோதிடர்கள் பலர் கும்பமும் சிம்மமும் நேர் எதிரான ராசிகள் என்று கூறுவார்கள். அதே சமயம் விருச்சிகம் மற்றும் ரிஷப ராசிக்காரர்களுடன் கும்பராசிக்காரர்களின் உறவு மிகவும் சவாலானதாக இருக்கும். கும்பராசி பெண்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அறிவுரை கூற துவங்குவது அவரின் இயல்பாகும். அதே சமயம் தனக்கு யாராவது அறிவுரை சொன்னால் இவர்களுக்கு பிடிக்காது. மிக அரிதாகவே தன் மீது அக்கறை உள்ளவர்களிடம் தன்னை பற்றி பகிர்ந்து கொண்டு அவர்களின் பேச்சுக்களை ஏற்றுக்கொண்டு நடப்பார்கள். மிகவும் பிடிவாதமான இவர்கள் சுற்றி என்ன நடந்தாலும் அதை பற்றி கண்டு கொள்ளாமல் தாங்கள் பாதுகாப்பான வளையத்திற்குள் இருப்பதை மட்டும் உறுதி செய்து கொள்வார்கள். கும்பராசி பெண்கள் சுதந்திர உணர்வுடனும் படைப்பாற்றல் கொண்டவர்களாகவும் தொலைநோக்கு பார்வை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அதனால் இவர்களுக்கு புகைப்படம் எடுத்தல், விமானத்துறை, கணினி தொழில்நுட்பம் மற்றும் வானியல் துறை சார்ந்த பணிகள் பொருத்தமாக இருக்கும். பொதுவாக இவர்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இராணுவம், மார்க்கெட்டிங், போக்குவரத்து நிர்வாகம் ஆகிய பணிகளையே தேர்வு செய்வார்கள். கும்பராசி பெண்கள் எப்போதும் தன்னை மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் வைத்துக் கொள்வதற்காக தனது துணை எந்த விதிகளையும் உடைத்து எந்த எல்லைக்கும் போக தயாராக இருக்க வேண்டும் என விரும்புவார். ஒருவேளை இவர்கள் பாலியல் ஆசைகளால் தூண்டப்பட்டால் தனது விருப்பங்களை வெளிப்படுத்தவோ அதை நிறைவேற்றிக் கொள்ளவோ மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள், என்ன சொல்வார்கள் என்பதை பற்றி கொஞ்சமும் கவலைப்பட மாட்டார்கள். தங்களின் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு வழக்கத்திற்கு மாறான வழியிலும் செல்வார்கள். தங்களின் விருப்பங்களை கட்டுப்படுத்த அவர்களுக்கு தெரிந்தாலும் புதிய இடங்களில் புதிய வழிகளில் தங்களின் பாலியல் உணர்வுகளை வெளிக்காட்ட ஆர்வம் காட்டுவார்கள். ஒரே இடத்தில் இருக்க இவர்கள் விரும்ப மாட்டார்கள். சுதந்திரமாக இருப்பது, அதை அனுபவிப்பது ஆகியன இவர்களுக்கு பிடிக்கும். இவர்கள் குறுகிய பார்வை உடையவர்கள் என்பதால் நீண்ட கால பயன் தரும் விஷயங்களை இவர்கள் பார்க்க மாட்டார்கள். இதனால் பின்விளைவுகள் ஏற்படும் என தெரியாமல் பல விஷயங்களில் மாட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் கும்பராசி பெண்கள். இவர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அலுப்பை முற்றிலும் வெறுப்பவர்கள். சில நேரங்களில் தன்னை பற்றியே நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அது தவிர விட்டுக் கொடுக்கும் தன்மை மற்றும் ஈகை குணம் ஆகியவற்றை கொண்டிருப்பதால் இவர்களுடன் வாழ்வில் பயணிப்பது மிகவும் இனிமையான தருணமாகும். சாமர்த்தியசாலி மற்றும் படைப்பாற்றல் கொண்ட இவர்கள் தன்னை போன்ற வாழ்க்கை துணை வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அறிவை அதிகம் மதிப்பார்கள். தனது மனதுடன் போட்டியிடும் துணையை அதிகம் எதிர்பார்ப்பார்கள். மந்தமான அலுப்பை உண்டாக்கும் உறவில் இருந்து ஒதுங்கி இருக்க அதிகம் விரும்புவார்கள். மேலே கூறிய தனித்தன்மை பொருந்திய குணநலன்கள் இவர்களை ஒரு சிறப்பான மனைவியாக இயங்க வைக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் தனது வாழ்க்கை துணை தனது வாழ்வை பூரணம் பெற மட்டுமல்லாமல் தனது ஒவ்வொரு அடியிலும் கூடவே வர வேண்டும் என்ற எண்ணம் கொள்வார். அதுபோல திருமணம் என்பது ஒரு ஆண் மற்றும் பெண் ஆகிய இருவருக்குமான புரிதல் மற்றும் விட்டுக் கொடுத்தல் ஆகியவற்றில் பூரணம் அடைகிறது. இருவரும் சேர்ந்து வாழ்வின் எல்லை வரை பயணிக்க இந்த குணங்கள் பெரிதும் தேவைப்படுகிறது. இன்றைய நடைமுறை வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க பல்வேறு அம்சங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. உடல், அழகு, தொழில், வாழ்க்கை முறை போன்றவை தீர்மானிக்கும் காரணிகளாக உள்ளன. இன்று அதிகரிக்கும் விவாகரத்து வழக்குகளால் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் அதிக கவனம் தேவைப்படுகிறது. எல்லோரும் எல்லோருக்கும் சரியான துணையாக இருப்பதில்லை. ஆனால் இரண்டு மனங்களின் ஒற்றுமை என்பது மிக முக்கிய மூலப்பொருளாகும். இதன் மூலம் ஒரு நீண்ட மகிழ்ச்சியான வளமான திருமண வாழ்க்கை சாத்தியமாகும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. சிவாய நம.